எல்லாம் கேட்பாங்க, கை கால் வீங்கிட்டு போகுது, உனக்கு என்ன ஆசை இருக்குது கேளுமானுவான்.
ஆமா, ஆ ஆ எந்த வேலை ஜெகதி கிழமை வாங்கி வந்து தரேன்.
அப்பொழுது என் மனைவி நீலாவிடத்தில் கேட்க, அப்பொழுது நீலாவதி என்ன சொன்னால் தெரியுமா?
ஏ ஏ என்னங்க
விண்ணுலகத்தில் இருக்கிற சிறிதளவு பொன்மண் வேண்டும் என்று கேட்க சென்றான் தேவலோகம்.
அப்படி என்று ஏ ஆ ஆஹா ஏ அடுத்து ஏ ஆ வந்தாங்க.
அங்கு இந்திரனை அடித்து சிறைபிடித்து அங்கிருந்து மண்ணை எடுத்து வந்தான். அது சமயத்தில் பூமாதேவியாகப்பட்டவள் அடித்து அதோகரம் செய்து என்ன செய்தான் தெரியுமா?
ஏ ஏ செய்து என்னங்க?
இந்த பூமியையே ஒரு பாயாக சுருட்டி தனையானையா வச்சு படுத்தினோம் என் தம்பி.
ஏ ஏ தம்பி
அப்படிப்பட்ட வீரதீரம் பராக்கிரமுடையவன் என் தம்பியாக விளங்கக்கூடிய இரண்யாக்கரன்.
ஏ உன்னுடைய தம்பி ஏ ஏ
அப்படிப்பட்ட என் வீரதீர பராக்கிரமுடைய என் தம்பியாக விளங்கக்கூடிய இரண்யாக்கரனை அவன் என்ன செய்தான் தெரியுமா?
ஏ ஏ என்னங்க?
அதாவது நரகக்கோட்டை மாயவன் என்று சொல்லக்கூடிய ஒருவனால் வெண் பன்றியாலே மாள்வது உறுதி என்று நினைத்த வண்ணம் நரக கோட்டை.
ஆமா. ஏ ஆமா.
நரக கோட்டை என்ன தெரியுமா?
டீ கோட்டுங்க.
கோட்டையை அதிலே பூமாதேவி பாயாக சுருட்டி தலையணையை வச்சு படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறான்.
ஏ சுருட்டி அந்த டீ கோட்டில் படுத்துட்டு இருக்கிறார்
அப்பொழுது இந்த மாயவன் என்று சொல்லக்கூடிய அந்த நாடோடி டாய் அவன் என்ன செய்தான் தெரியுமா?
ஒருவர். ஏ ஆ என்னங்க?
படத்தளவாய் வராகமாகி படத்தளவாய் வராகமாகி என் தம்பிதனை திடத்துடன் கொண்டதீரம் என்பதோ நியாயம். அவன் துணை நடை தட்டி விடுவது முகத்தில் மீதை படத்தவர் ஆனால் என் பலத்தை காண்பிக்க ஒன்றாமோ.
அரக்கிய கணபதி அருகிலே வருகிறார். அரக்கர் மீது பகை அரக்கர் மீது பகை பெற்ற மகன் ஆதலினால் அவன்
அப்பா பிள்ளைங்க போறண்டா, சாமி பிள்ளைங்க போறண்டா, அப்பா பிள்ளைங்க போறண்டா, சாமி
மடத்தனமாய் வராகமாகி, வராகம் என்றால் பன்றி அவதாரம் கொண்டு மடத்தனமாய் வராகமாகி என் தம்பிதனை திடத்துடன் கொன்றதோ தீரம்.
பன்றி அவதாரம் கொண்டு ஆ ஏ ஆமா ஆ உன்னை பார்த்துருந்தீங்க, உன் மூஞ்சி பார்த்துருக்கணும்.
டை, அவன் யாரை பார்த்திருக்கணும்?
பழமொழி ஒன்று சொல்லுங்க, பாலை பார்க்கணும் இல்ல பானை பார்க்கணும். உன் மூஞ்சி பார்த்துட்டாலும் இருந்தால
மடத்தனமாய் வராகமாகி என் தம்பிதனை திடத்துடன் கொன்றதோ தீரம் என்பதோ நியாயம்.
ஏ ஆயம்.
டேய், அவன் தொடு அணி சுடதனை தட்டி தொடுவழி முகத்தில் வீச இருந்தால் என்னை எதிர்த்திருக்கணும்.
ஆ ஆமா தட்டி இருந்தாதான் அது நியாயம். உன்னை எதுக்கு உங்ககிட்ட சண்டை போட்டிருக்கோம்?
வெண்பன்றி அவதாரம் கொண்டு என் தம்பியை கொன்ற பால் அவனை லேசாக விடலாகாது.
பன்றி அவதாரம் கொண்டு ஆ விடலாக்காது.
இனி விடுவேனோ அரியை.
ஆமா
எவர் சொன்னாலும் சரியே,
சரியை
அரக்கர் மீதிலே
ஏ
அவன் பகையை வளர்த்துக் கொண்டான்.
பகையை பெருக்கமாய் கொண்டான்.
ஏண்டா எங்களை எதிர்க்கிறவன்
ஆ உலகத்தில் வாழ்ந்தது சரித்துமே இல்ல.
பகைக்கிறவன்
இல்ல இல்ல ஆளு
அவனுக்கு அழிஞ்சு போறதுக்கு காலம்,
நாலே போச்சுன்னா என்ன
அவனுக்கு அனுத்திய காலம் வந்து அணுகியபடியினாலே எங்கள் மீது பகையை பெருக்கிக் கொண்டான்.
உங்க மேல பகை. ஆமா ஆ இருக்க மாட்டான்
அவனுடைய ஆணவத்தை
அடைக்கணும். அங்க போறேன்.
அப்பொழுதே எடுத்தேன் கனை, தொடுத்தேன் போர்.
கடை போர்.
அப்பொழுது திரிலோக சஞ்சாரியாக விளங்கக்கூடிய நாரத மாமுனிவர் அசுர குலமே ஆத்திரப்பட்டு அழிவிற்கு உள்ளாகிறீர்கள்.
ஏ ஏ முனிவர் ஆஹா ஏ உள்ளாகுது.
அழிவிற்கு அதனாலே உனது பாட்டனராக விளங்கக்கூடிய பிரம்மா இடத்திலே அரிய பெரிய வரங்களை பெற வேண்டும்.
ஏ ஏ ஆ அடடே
கடுமையான தவத்தை செய்து அரிய பெரிய வரங்களை பெற வேண்டும் என்று சொல்ல
செய்து அரிய பெரிய வழங்கப்பட வேண்டும் ஏ
ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு வருடம்.
ஆஹா, ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ஐநூறு வருடம்.
எத்தனை வருடம்? ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு வருடம்.
ஐநூறு வருடம்.
கடுமையான மழையிலும் கடுமையான வெயிலும் கடுமையான குளிரிலும் எனது பாட்டனாக விளங்கக்கூடிய பிரம்மா இடத்திலே கடுமையான தவத்தை செய்து அரிய பெரிய வரங்களை பெற்றேன்.
ஆமா, வெயிலிலும் ஏ ஏ செய்து ஆஹா,
பெற்ற வரங்கள் என்ன தெரியுமா?
எப்படிப்பட்ட வரம்?
பஞ்சபூதங்களா நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
பஞ்சபூதங்களால் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
பஞ்சபூதங்களால் விண்ணிலம், மண்ணிலம், உள்ளேயும் வெளியேயும் தேவர்களாலும் மனிதர்களாலும் மிருகத்தாலும் போர்ப்படை ஆயுதங்களாலும் பகலிலும் இரவிலும் இறப்பு என்பது இருக்க ஒண்ணாது.
பஞ்சபூதங்களால் விண்ணிலும், மண்ணிலும், உள்ளேயும் வெளியேயும், ஆமா, மண்ணினாலும் மிருகத்தாலும் ஆயுதங்களால், ஆமா, ஏ ஒன்னாது என்று
இந்த இரணிய கசிபினுடைய ஒரு துளி குதிரம் என்று சொல்லக்கூடிய குதிரமாகப்பட்டது, அதாவது ரத்தமாகப்பட்டது ஒரு துளி கீழே விழுந்ததே உண்டானால் அதிலிருந்து ஓர் ஆயிரம் இரண்யன் உற்பத்தியாக வேண்டும் என்று சொல்லக்கூடிய அரிய பெரிய வரங்களை பெற்றேன்.
ஏ ஆஹா ஒன்னானால் ஆய் அப்படி ஏ வரங்களை பெற்றிருக்கீங்க.
<laughs> அப்படிப்பட்ட அரிய வரங்களை பெற்று நான் சபா மண்டபத்தின் கண் நான் சோனிகாபுரியை நாட்டை நான் நாடி வருகின்ற போது என்ன செய்தேன் தெரியுமா?
ஏ பெற்று ஏ ஆஹா ஆமா, என்னங்க?
முந்தைய முந்தையெல்லாம் துரத்தி விட்டு முனிவரை கிடுகிடல நடுங்கச் செய்தேன். அண்டமுள்ள தேவரை அடிமை கொண்டு இந்திரனை சிறை விடுத்து சிறை கொண்டேன். யம தர்மராஜனாக கொண்டேன். எல்லாருக்கோ தெய்வமில்லை, நானே தெய்வம். என் குலமானத்தோ நிறைந்து வாழ்க வாழ்க.
பிரதாமிகா, முந்தைய மும்மூர்த்தி எல்லாம் துரத்தி விட்டேன்.
ஐயா
முனிவரையும் நடுநட கிடுகிடன நடுங்கச் செய்தேன்.
நடுங்க செய்து
அன்னமுள்ள தேவரை அடிமை கொண்டேன்.
அடிமை கொண்டு சைலண்ட்.
இந்திரனை விடுத்து சிறையில் வைத்தேன்.
ஆமாங்க, உலகத்தில் யாரும் கிடையாதுங்க.
என்னை போர் தெய்வம் யம தர்மராஜனை யாவர் கொண்டேன்.
ஆமா,
எனக்கு நிலையான தெய்வம்
எதுவுமே கிடையாதுங்க.
யமனாகப்பட்டவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்?
ஐயா பஞ்சாங்கம் பார்த்து கொண்டிருக்காங்க.
வருணனாகப்பட்டவன், அக்னியாகப்பட்டவன்,
ஐயா வெஞ்சாமரம் கொண்டிருக்காரு. ஐயா சாமராஜ் முகம் போட்டு கொண்டிருக்காங்க.
வாயுவாகப்பட்டவன்.
ஐயா வாழ்வு
வாயு என்னடா செய்து கொண்டிருக்கான்?
பண்ணி தெளிக்கிறாருங்க.
டேய் டேய்,
படிங்க ஐயா.
எங்கடா
அரண்மனையில பேன் இல்ல, காத்து ஓட்டினுக்கிறான்.
ஆ காத்து அடிக்கிறாருங்க.
இந்த அத்தனுக்கு பாலர்கள் சித்த வித்தாரர்கள் அந்த மாயவன் என்று சொல்லக்கூடிய ஒருவனை தவிர
அனைவருமே உனக்கு அடிமை வேலை செய்து கொண்டிருக்காங்க. அவன் ஒருவனை தவிர உனக்கு அடிமை வேலை செய்து கொண்டிருக்காங்க.
முப்பத்து முக்கோடி அவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரத்திகள் கிண்ணர் கிம்பலர் அத்தனுக்கு பாலர்கள் சித்த வித்தாரர்கள் அனைவரும் என்னை கண்ட மாத்திரத்தில்
தேவர்கள், ரிஷிகள், என்ன கிமுனர், அழகர். ஆமாங்க ஐயா போய் பயந்து கொண்டிருக்காங்க. நடுநடுக்கா
தாய் சபா மண்டபத்தின் கண் ஆத்தனத்தில் சபா மண்டபத்தில் பொருத்திங்காரமாகத்தானே நான் அமர வருகின்ற போது அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஏங்க? ஆஹா, ஏய் ஏய் வரும்போது ஐயா உனக்கு எல்லாமே பணிவிடை வேலை செய்து கொண்டிருக்காங்க.
அதோடு
தொண்டு வேலை செய்து கொண்டிருக்காங்க. ஐயா உனக்கு வாய் படிக்கிட்டே இருக்காங்க.
அந்த பொறுக்கி தோன்ற பாட்டுங்க மேலாம் நான் நடந்து வரணும்.
அவன் மேல ஏறி கொண்டுதான் நீ ராணி வச்சுட்டு போனா. ஆமா, படிக்கட்டு ஆ செயல்பாடு கொண்டிருக்காங்க.
படிக்கட்டுகளாக என்னுடைய பார்வை பட்டவுடன்
டேய் விஜயகுமார் திலீப், ஏய் விஜய், டேய் மாமா விஜயகுமார் திலீப் குமார்.
அவங்க என்ன செய்ய போறாரு பையன். அம்மா ஓ ஏன் சும்மா ஓ
சைலன்ஸ். டேய் பப்புனே மந்திரம் போடுறப்பா என்ன?
கிராம் போட்டு பேர் சொல்றேன்னா ஆஹா ஆ
இருபா டேய் என் புள்ள பேரு விஜயகுமார் திலீப் குமார்.
வாயர் வடிகட்டுகளாக செயல்படுகிறார்கள்.
ஏ செயல்பாடு கொண்டிருக்காங்க.
ஏய் ஃபர்ஸ்ட் எங்க அப்பன் பேர் வரணும்.
ஆ
இருபா கிராம் போட்டு சொல்றேன் இருப்பா.
ஆ எங்க அப்பன் பேர் வரணும்.
சொல்லினானோ என்னனோ
என் மலர் பேர் வரணும். ஏய் மலரு எங்க அப்பன் பேர்.
ஒன்பது பேரெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ஏய் எங்க அப்பன் பேரு மலர்.
பேர் தானே சொல்லு.
எங்க அப்பன் பேர் சொல்றேன், அவன் சொல்லுவா.
தெய்வஸ்ரீ ரங்கசாமி முதலியார் குமார மணி முதலியார்.
ஆமா ஏய் என் பெரிய புள்ள வரணும் ஃபர்ஸ்ட்.
பேர் சொல்லுவாங்க.
ஏய் தனித்தனியா கொடுப்பான் என் மாமன் போட.
அது கூட தேவை பாருங்க.
என் மாமா தனித்தனியா கொடுப்பான் போட.
அந்த உள்ள தேவரை அடிமை கொண்டேன், இந்திரனை பிடித்து சிறையில் வைத்தேன்.
வான் உலாவுக்கு ஏழு பதினான்கு மங்கையப்போ அடே துணகட்டி ஆனா எங்கு நிறைந்தவன் தாய் வானுலக மன்னனை அடித்து விடுத்து வாய் உளரும்படி சிறையில் வைத்தேன்.
மகாபிரபு ஐயா, ஆஹா, வந்திருக்கீங்க.
அன்னமுள்ள தேவரை அடிமை கொண்டேன்.
அடிமை கொண்டு
இந்திரனை விடுத்து சிறையில் வைத்தேன்.
வந்திருக்கீங்க.
யம தர்மராஜனை ஏவல் கொண்டேன்.
ஏவல் கொண்டு பதினான்கு உலகங்கள்.
ஈரேழு வான்முலாவும் ஈரேழு பதினான்கு வந்தயம் போல் எங்கு பார்த்தாலும் திசை என்பது திக்கென்பது கரவொலி என்ன எழுப்பிக் கொண்டிருக்கிறது.
ஆமா, ஆ பந்தயம் போல் உன்னுடைய பேர் தான் புகைய. நான்கு எட்டு. ஐயா இரண்டே நமோ நமக, இரண்டே வாழ்க. இப்படி போந்து போந்து கொண்டிருக்கிறாங்க.
இரணியேஸ்வரனே
நமோ நமக என்று வாழ்ந்து கொண்டிருக்காங்க.
கரவொலி
ஒண்ணுதான் கரங்கோப்பி தொழில் கொண்டிருக்காங்க.
சங்க இல்லாமலே தாரணி ஈரேழும் பொங்கமுடல் இந்த ஏழு உலகங்களும் ஈரேழு அகில சராசரமும் ஆயிரத்தி எட்டு அண்டங்களில் உள்ளவர் அனைவரும்.
ஆமா, பதினான்கு உலகங்களும் ஆ அண்டங்களும் அனைவரும் ஒண்ணு போட்டு போட்டு கொண்டிருக்கிறாங்க.
தாய் அடையாவக்கோ நாடினி மேலே, அடையாவக்கோ நாடினி மேலே, என்னை யார் எதிர்ப்பார் வருங்காலே, என்னை யார் எதிர்ப்பார் வருங்காலே, தந்தை மகனுமாய தேவர் கொடியோன் தந்தை மால் என்னும் மாயன். காவற்கடங்கிய கருகிய நின்றவர். காவற்கடங்கிய கருகிய
ஐயா, ஒருவரும் கிடையாது.
என்னை எதிர்ப்பவர்
உன்னை எதுக்கு ஆள் இருக்கிறாங்க?
தேவர் கொடியோர் யாரவன்?
ஆ, அந்த முரு அந்த முருக பெருமான் பெருமான்.
முருகா பெரு
ஐயோ ஐயோ, முருக முருக முருக, ஐயோ ஐயோ முருகன்
அவன் தந்தை
சிவன். அவன் ஏன் சொல்லிட்டு ஓதுவாங்க?
அவன் மச்சான் அவன் மச்சான் யாரான்னு
அவன் நான் அவனு கூட அவன் பேர் சொன்ன அடிப்பு. நீ என்ன அவன் பேர் எடுத்து அப்புறம் என்ன அடிக்குது? நீ நீ இருக்க மாட்டியா?
தேவர் கொடியோன் தந்தை மால் என்னும் மாயன்.
மாயன் தவிர அவன் ஒருவனை தவிர
அந்த மாயவனை தவிர தவிர கதியென்றனை துதி செய்திட விதிரொந்துமே மனமகிழ்ந்திட.
மனமகிழ்ந்திட விதி அவன் விதி.
அவங்க என்ன மனம் வந்து எப்படி இருக்காங்க?
ஐயா ஒண்ணு பயந்து கொண்டிருக்கு, எல்லாம் விதி தான். நிறைய எதிர்த்து நினைச்சிட்டு உக்காந்துக்கிறாங்க.
மாமே பேப்பர் வேணா நான் தரேன் மாமே.
ஓ
கதியன்றனை துதி செய்திட என்னுடைய பாதார விந்தமே.
ஏ அடிபணிந்து கதின்னு போட்டுருக்காங்க. ஆமா,
ஷாபாஷ் ஷாபாஷ். ஆ
இல்ல நான் கொடுக்குறேன்.
சரி வாங்க போட்டுடு.
ஆ சரி வாங்கிக்கலாம்.
போடணும் போடணும்.
காலையில
ஆஹா.
தேவரை சிறையில் அடைத்தேன்.
அடுத்து ஆ உன்னுடைய போய்தான்.
திசையெங்கிலும் தேவரும் மூவரும் பணியும்படியாக வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, உன்னுடைய போய்தான். ஆமா, உன்னை வணங்கி போட்டு போது கொண்டிருக்கிறாங்க. ஆமா.
ஜெயம்.
ஏ
அதிபதிக்கு அதிபதி மகா கணபதி என்னும் அவரால் கொடுத்தது கிருஷ்ணாவின் பாதத்துக்கு அர்ப்பணம்.
ஜெயம் ஜெயம்.
அன்பிலேயே பண்பிலேயே சிறந்து விளங்கும் நம்முடைய தாய் திரு நாடு பிள்ளாஞ்சி மாநகரம்.
விளங்கம் நாடு ஏ
பிள்ளாஞ்சி மாநகரிலே எழுந்தக்கூடிய ஊர்காப்பு கிராமதேவி மாரியம்மை, பொன்னியம்மை, கன்னியம்மை, திரௌபதம்மை ஆண்டவனாக விளங்கக்கூடிய பல அவதாரங்கள், பல நாமதேயங்கள் ஆண்டவனாக விளங்கக்கூடிய அதாவது வெங்கடேச பெருமாள், சீனிவாசன் என்று சொல்லக்கூடிய பல நாமதேயங்கள், பல அவதாரங்கள்.
ஏ தேவி மாரியம்மன், பொன்னியம்மன், கன்னியம்மன், ஏ ஏ நாமதேயங்கள் ஏ ஏ பெருமாள், ஏ ஆமாங்க.
இன்று முதல் சனிக்கிழமை, முதல் வாரம் சனிக்கிழமை முன்னிட்டு இந்த புண்ணிய சரித்திரம், அதாவது இரண்ய விலாசம் பக்த பிரகலாதா, பதினைந்து இருபது வருடங்களாக இதே நாடகத்தை நடத்திட்டு வர்றோம்.
ஏ ஏ ஆமா, ஏ ஆஹா, நடந்து வர்றோம்.
அதுக்கு முன்ன எங்க மாமா ஆடிந்தாரு.
ஏ ஏ
நாடக ஆசிரியர் காலம் சென்ற வள்ளிமலை படர் சாரல் பெரிய கிருத்தகுப்பம் வேலு ரெட்டியார் அவர் ஆடிட்டு இருந்தாரு.
ஏ சரல் ஏ ஆமா, ஆடிட்டு இருந்தாரு.
அதற்கு அடுத்த மறுபடி யாரு பிறகும் நம்ம நடத்திட்டு இருக்கோம்.
ஆ இப்போ இப்போ சின்னிக்கு ஏ அருளால்
அந்த ஆண்டவனாக விளங்கக்கூடிய கண்ணபிரான் அருளினால் கொடுத்தது கிருஷ்ணாவின் பாதத்திற்கு அர்ப்பணம்.
ஜெயம் ஜெயம்.
அன்பிலே சிறந்து விளங்கும் இந்த பிளாஞ்சி மாநகரம் பேரு புகழோடு சீரு சிறப்போடு வாழ்ந்து வரக்கூடிய உயர்திருவாளர்கள், தலைவர், உப தலைவர், வார்டு மெம்பர்கள், கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், நாட்டாண்மை, மேட்டுக்குடி, பெருதனம், ஆலய தர்மகர்த்தா, சமயம், குமார மக்கள், கருணிகம் இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய யாவற்றமான பெயர்களாலும் நமது ஓம் சக்திவேல் நாடக மன்றத்தை வாழ்த்தி கிராம தாம்பலமாக அன்பு காணிக்காக தந்த சொன்ன ஜெயம் ஜெயம்.
விளங்கும் ஏ வந்திருக்கூடிய ஏ தலைவர், உப தலைவர், மெம்பர்கள், கவுன்சிலர், கவுன்சிலர், ஏ ஆ டமிக்கு ஆ ஏ ஆ மக்கள், கர்ணிகம், ஆ பேர்களாலும் வாழ்த்தி ஜெயம் ஜெயம். ஏ ஏ
பிள்ளாஞ்சி மாநகரம் நாட்டாண்மை மேட்டுக்குடி பெருதனமாக விளங்கும் இன்னும் பொன்னுரங்கம் என்று சொல்லக்கூடிய உயர்திருவாளர் பொன்னுரங்கம் என்று சொல்லக்கூடிய நாட்டாண்மை பெருதனம் அன்பு காணிக்கையாக தந்த ரூபா நூத்தி ஒன்று.
விளங்கும் ஏ உயர்திருவாளர் ஏ நாட்டாண்மை ஏ ஏ
கண்ணன் அருள் பெற்று பேர் புகழோடு வாழ வேண்டும் என்று ரூபா வரவேற்கிறோம்.
ஜெயம்.
அதோடு அண்ணா கோபியண்ணா, அவரு நடேச முதலியார், அவர் தாம்பவர் பேரு.
ஏ
ம் சொல்லு சொல்லு. ம் ம் இது வேறவா? நடேச முதலியார் பெரும் மதிப்பிற்குரிய உயர்திருவாளர் நடேச முதலியார், காஞ்சிபுரம் மகாசனம் பல ஆலயங்கள் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த இல்லம் பேர் புகழோடு வாழ்ந்து வரக்கூடிய காலம் சென்ற நடேச முதலியார், அவருடைய பேரப்பிள்ளைகள் விஜயகுமார், தாமோதரன் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளங்கள் அந்த குடும்பத்தினர் ஒருங்கிணை சேர்ந்து நம்முடைய நாடக மன்றத்திற்காக ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பு காணிக்கையும் இரண்டினாக நடத்திருக்கக்கூடிய அடியனுக்காக இருநூறு ரூபாயும் எழுநூறு ரூபாய் அன்பு காணிக்கை தந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ பேரன் ஏ குடும்பத்தில் சேர்ந்து ஏ ஏ வந்திருக்கிறார்.
கண்ணன் அருள்வற்று பெரு புகழோடு வாழ வேண்டும் என்று ரூபாய் வரவேற்கிறோம்.
ஜெயம்.
மத்தியாரி மகா கஷேத்திரம் நாட்டாண்மை மேட்டுக்குடியாக விளங்கும் கணபதி என்று சொல்லக்கூடிய உயர்திருவாளர் அன்பு காணிக்கையாக தந்த ரூபாய் நூத்தி ஒன்று.
ஏ ஏ ஏ உயர்திருவாளர் நூற்றி ஒன்று.
கண்ணன் அருள்வற்று பெரு புகழோடு வாழ வேண்டும் என்று ரூபாய் வரவேற்கிறோம்.
ஜெயம்.
பிள்ளாஞ்சி மாநகரம் கோபி என்று சொல்லக்கூடிய சுமர்ணா
நகரம் உன் பேர் சொல்றீங்க என்னோ?
கோபி என்று சொல்லக்கூடிய எனது அருமை சகோதரர் இரணியனாக வளர்த்திருக்கக்கூடிய
சகோதரர்
கோயில் டொனேஷன் என்னது?
அடியருக்காக அன்பு காணிக்கையாக தந்த ரூபா நூத்தி
ஏ
கம்யூனிட்டியா கோயில்
ஒன்று.
ஒன்று.
கண்ணன் அருள் பெற்று பெரு புகழோடு வாழ வேண்டும் என்று ரூபா வரவேற்கிறோம்.
ஜெயம்.
சொன்னார்.
அமுதா நாடகம்
பிள்ளாஞ்சி மாநகரம் காலம்
நகரம்
சித்தப்பா பேர் சொல்லு.
சென்ற நமது தந்தைக்கு நிகர்த்தானவர்.
ஏ நிகரானவர்.
ஒரு பாரத தாமரம் கொடுத்தாரு.
ஆ
நமக்கு தேதி இல்லாத போச்சு.
ஆ ஆ
பெருகிட்டு குப்தார் எடுத்துட்டு வந்து விட்டேன். நீ வந்து நடத்தி கொடுத்துட்டு போனாரு. வில்வளைப்பும் பதினெட்டாம் போர் வந்து நடத்தி கொடுத்த மங்களம் பாடும்போது இரணிய விளையாட்டை பாடுறான்னாரு.
ஆ
அதுக்கு முன்னே எங்க மாமா வந்து சொல்லிட்டு போனாரு, எனக்கு அடுத்தாப்புல என் மச்சான் வர்றான், அவனை வச்சுக்கின்னு கொஞ்சம் என்ன பண்ணுவந்தா கூட நடத்திக்கா, நீ பாடுறான் அவன் மாமா சொல்லிட்டு போய்க்கிறான்னு.
ஆ ஆ ஆ ஆ
அந்த மங்களத்தினால இரணிய விலாசம் பாடின பிறகு அதுல இருந்து நாடகத்தை தாமரத்தை கொடுத்தார்.
ஆ ஆமா.
நமது தந்தைக்கு நிகர்த்தானவர் இந்த ஆண்டவர் திருநாம புன்னவராக விளங்கும் காலம் சென்ற கிருஷ்ணப்ப முதலியார் என்று சொல்லக்கூடிய நமது தந்தைக்கு நிகர்த்தானவர்.
நிகழ்த்தானவர் ஆ ஆ ஆ நிகழ்த்தானவர் ஏ விழக்கூடிய ஏ நாடகம், ஏ விளங்கம்
அவருடைய தவ புதல்வர்களாக விளங்கக்கூடியவர். அதாவது நாடக மேடை, மேடை நாடகம், அமுதா நாடக மன்றம், அதன் உரிமையாளராக விளங்கும் மணி என்று சொல்லக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர்.
ஏ
அவர் வெள்ள வேஷம் ரொம்ப அற்புதமா செய்வார்.
ஆமா.
நாடக கம்பெனி உரிமையாளர்.
ஏ உள்ளம் ஏ ஏ
அந்த உயர்ந்த உள்ளம் அமுதா நாடக மன்றத்தின் உரிமையாளருமாக நமது சகோதரமாக விளங்கக்கூடிய மணி என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளம் நம்முடைய நாடக மன்றத்திற்காக அன்பு காணிக்காக தந்த ரூபாய் இருநூறு.
ஏ இருநூறு.
கண்ணன் அருள் பெற்று பெரு புகழோடு வாழ வேண்டும் என்று ரூபாய் வரவேற்கிறோம்.
ஜெயம்.
தந்தையாக விளங்க காலம் சென்ற கிருஷ்ணப்பா முதலியார் அவருடைய தவப்புதல்வராக விளங்கக்கூடிய ஏழுமலை என்று சொல்லக்கூடிய உயர்திருவாளர்.
ஆ ஆ ஆ
நம்முடைய நாடகக்காரன் பார்க்கறது இல்ல, எங்க அண்ணன் தம்பிக்கு வா, எங்க குடும்பம் என்று நம்ம எல்லாம் அன்போடு அரவணைக்கக்கூடிய உயர்ந்த உள்ளம் ஏழுமலை என்று சொல்லக்கூடிய உயர்திருவாளர்.
ஆமா. ஆ ஆ உள்ளம்
அன்பு காணிக்காக தந்த ரூபாய் நூத்தி ஒன்று.
ஒன்று.
கண்ணன் அருள் பெற்று பெரு புகழோடு வாழ வேண்டும் என்று ரூபாய் வரவேற்கிறோம்.
ஜெயம்.
ஜெயம்.
சொல்லிட்டு கோயில் சேர்மன் கோயில் கொடுத்துருக்காங்க.
ம் பொதட்டூரா?
உங்க கையால அது பேர்.
பொதட்டூர் ரங்கசாமி மகன் மணியா?
ஆமா, தெய்வ திரு ரங்கசாமி காலம் காலம் ஆயிட்டாரு.
ம் ஆ ரைட் ரைட்.
தெய்வ திரு ரங்கசாமி
பொதட்டூர் மகாட்சேத்திரம் ரங்கசாமி மகன் மணி மலர் அவருடைய புதல்வர்களாக விளங்கக்கூடிய திலீப் விஜயகுமார் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளங்கள் நம்முடைய ஆலயத்திற்காக ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பு காணிக்கையும், அதோடு பிரகலாதா அவர் தானே பிரகலாத வேடத்திருக்கக்கூடிய அவரு அது அது வேண்டா
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ உள்ளங்கள் ஏ ஏ ஏ அவரு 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 ஆ அவரு இல்லப்பா.
கன்ஃபியூஸ் பண்றேன். திலீப் குமார் விஜயகுமார் என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த உள்ளங்கள் இரண்டினாக விடத்திருக்கக்கூடிய அரியருக்காக நூறு ரூபாயும், பிரகலாதனாக விடத்திருக்கக்கூடிய நம்முடைய நாடக ஆசிரியர் சின்னகிரி துப்பம் கங்காதர மன்னாருக்காக நூறு ரூபாயும், கருடனாக விடத்திருக்கக்கூடிய மயிலாடம்பரை கிறுக்கு முனிவருக்காக நூறு ரூபாயும், ஆலயத்திற்காக ஐநூறு ரூபாயும் அன்பு காணிக்கையோடு வந்திருக்கிறார்.
ஏ உள்ளம் ஏ ஏ ஆ ஏ ஏ தந்திருக்கிறார்.
கண்ணன் அருள் பெற்று திரௌபதி அம்மன் துணை கொண்டு பேர் புகழோடு வாழ வேண்டும் என்று ரூபாய் வரவேற்கிறோம்.
துணை கொண்டு
நலபாகத்திற்கு ஒப்பாக சமையல் வல்லுநராக விளங்கும் இன்னும் பிளாஜமா நகரில் பெரும் புகழோடு வாழ்ந்து வரக்கூடிய முரளி என்று சொல்லக்கூடிய சமையல் வல்லுநர் அன்பு காணிக்காக தந்த ரூபாய் நூத்தி ஒன்று.
ஏ ஏ ஏ பதினெட்டு ஒன்று.
கண்ணன் அருள் பெற்று பெரும் புகழோடு வாழ வேண்டும் என்று ரூபாய் வரவேற்கிறோம்.
பேர் கிராமம் தெரியாது.
ஆ ஆ ரைட்.
ஐயா,
கைத்தொழுது அனைவரும்
ஆமா, உன்னைய போட்டு புகழ்ந்து கொண்டிருக்காங்க.
கடவுள் என்று என்னை போற்ற, பகவான் என்று,
போட்டு என்ன உன்னை போட்டு உன்னை போட்டு புகழ்ந்து கொண்டிருக்க.
தேவன் என்று,
எங்க எதுக்கு?
அப்படி இருக்க
ஆ
அங்க எவன் மூட்டை முச்சாட போய்ங்கிறான்? யார் அவனுங்க?
யாரோ டேய், யாரோ மூடு முச்ச டேய், யாரா நான் மணிக்கிட்டா இருக்கேன்.
யாரா அவன் மூட்டை முச்சாட போய்ங்கிறவன்? டேய், அவங்களை போய் இட்டாங்க, அவங்களை இட்டாங்க.
ஆ மணிக்கு சார் இது